Hi students, this is Govindaraj from Tirupur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவிகளே, இன்றைக்கி நம்மளுடைய சேனல் GR SUCCESS STCயில் 10th standard mathematics DG sample question paper 2025க்கான sample question paper தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சாம்பிள் கொஸ்டின் பேப்பர். இந்த 3 சாம்பிள் கொஸ்டின் பேப்பருமே நம்மளோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அரசு தேர்வுத்துறையால் வந்து அப்லோட் பண்ண கொஸ்டின் பேப்பர் தான். ஸோ இந்த 3 கொஸ்டின் பேப்பரும் நமக்கு வந்து பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் தான். Public question paper sample question paper கொடுத்துருக்காங்க. ஆனால் கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த கொஸ்டின் பார்க்கறதுனா இந்த 3 sample question paper go through பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற கொஸ்டின் பாருங்கள். ஸோ 10th standard mathematics பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சேனல் GR success STC நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். பர்டிகுலராக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம கம்பேரிசன் ஒவ்வொரு சாப்டர் வைஸாக மோஸ்ட் இம்பார்ட்டன் 2 மார்க் 5 மார்க் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணோம். அதன் தொடர்ச்சியாக வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து 2019 2024 வரைக்கும் இருக்க பப்ளிக் கொஸ்டின் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10th standard mathematics வந்து ஒரு லிங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேத்ஸ் தேவையான எல்லா வீடியோவுமே அதில் இருக்கும். ஸோ அந்த லிங்க் இந்த வீடியோட வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயின் லிங்க்கில் அப்லோட் பண்ணி விடுறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இதில் பார்த்தா மேத்ஸ் சயின்ஸ் எஸ்எஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் பண்ணும்போது செப்பரேட்டாக தமிழ் மீடியம் தனி, இங்கிலீஷ் மீடியம் தனி கொஸ்டின் பேப்பர் கிடையாது. ரெண்டு மீடியத்துக்கு ஒரே காமன் கொஸ்டின் பேப்பர் தான். ஃபஸ்ட் 1 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது ஆப்ஷன் சி, that means வந்து பார்த்தீங்கன்னா A union C cross பின்றது வந்து ஆப்ஷன் சி 12. செகண்ட் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா 2 power P of Q. Next பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் டி 11. ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி, that means வந்து and arithmetic progression, that means வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒனுக்கு வந்து option A 9y/7 compare பண்ணுறேன். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் ஒன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, graph of quadratic equation is a parabola, that means option C. Seventh ஒனுக்கு option C angle B equal to angle D. Next eighth ஒனுக்கு ஆப்ஷன் பி, that means வந்து பார்த்தீங்கன்னா தொடுபுள்ளி, வட்டத்தின் தொடுகோடும் அதன் ஆரம்ப செங்குத்தாக அமையும் பார்த்தீங்கன்னா தொடுபுள்ளி, that means வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். நைன்த் ஒனுக்கு வந்து option C infinity. Next 10th ஒனுக்கு option A 3/2. Next 11th ஒனுக்கு option A 12 centimetre, that means ரொம்ப முக்கியமானது நேர்வட்ட கொம்பின் உயரம். நெக்ஸ்ட் 12th ஒனுக்கு ஆப்ஷன் டி, that means பார்த்தீங்கன்னா 3:1: ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 13th ஒன்று ஒரு குறிப்பிட்ட தரவு புள்ளிகளின் கூடுதல் மற்றும் சராசரி ஆகிய முறை 407 மற்றும் 11 எனில் பார்த்தீங்கன்னா தரவு புள்ளி எண்ணிக்கையானது ஆப்ஷன் ஏ 37. நெக்ஸ்ட் பத்து 14 ரொம்ப ரொம்ப முக்கியமான question. If a letter is chosen at random from the English alphabet is A to Z, then the probability that the letter chosen பார்த்தீங்கன்னா ப்ரிசீட்ஸ் எக்ஸ்னு சொல்லும்போது டூ பார்த்தீங்கன்னா 23/26 option C. Next 2 mark question first என்ன கேட்டால் find A and B. Next பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 16th ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் பார்த்தீங்கன்னா கேவோட. நெக்ஸ்ட் 17th ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க. 18th ஒன்று வந்து அல்ஜிப்ரால வந்து கேட்டிருக்க இது வந்து கேட்டிருக்க கொஸ்டின், that is இதில் பார்த்தா சிம்பிளிஃபை. நெக்ஸ்ட் 19th ரொம்ப ரொம்ப முக்கியம், இருபடி மூலங்களின் தன்மை ஆராய்ங்கன்னா that means வந்து பார்த்தீங்கன்னா determine nature of delta discriminant b square minus 4ac equal 0. Next வந்து பார்த்தீங்கன்னா 20th question வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குற ஆங்கிள் பைசெக்டரோட கான்செப்ட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா 21st வந்து கேட்சம் ரொம்ப ரொம்ப சிம்பிள், 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ 2 point formula y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1 compare பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் 22th question என்ன கேட்டால் நேர்கோடு ஒன்று கொண்டு செங்குத்து இதில் பார்த்தீங்கன்னா பியோட that means வந்து பார்த்தீங்கன்னா பர்பண்டிகுலர் தென் இதில் பார்த்தீங்கன்னா ஃபைன் பி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டால் ப்ரூவ் that, that means பார்த்தா secant theta by sin theta equal minus sin theta by cos theta equal to cot theta, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதே மாதிரி நெக்ஸ்ட் 24th என்ன கேட்டிருக்காங்கன்னா கம்பேரிசன் பண்ண பார்த்தீங்கன்னா லென்த் ஆஃப் the canvas. அதுக்கப்புறம் 25th ரொம்ப ரொம்ப முக்கியம், கனஅளவு விகிதம் சொல்லும் போது பார்த்தா 4/3 pi R one cube is to 4 by 3 pi r cube cube. Next வந்து பார்த்தா வீச்சு மற்றும் வீச்சு, that means வந்து பார்த்தா range and coefficient average. 27th என்ன கேட்டிருக்காங்கன்னா இதில் பார்த்தா ப்ராபபிலிட்டி. 28th வந்து பார்த்தா கிரியேட்டிவ் கொஸ்டின். ஆனால் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 5 மார்க்னா ஏரோ டயக்ராம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா Senthil sum most important question. 35th ரொம்ப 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 முக்கியமான sum, 5 plus 55 plus 5 55. 32 வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஜெட்டோட வேல்யூ. நெக்ஸ்ட் 33 வந்து பார்த்தீங்கன்னா AB transpose equal to B transpose A டிரான்ஸ்போஸ்க்கான some. அதுக்கப்புறம் 34th வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ரூவ் that பண்ண முடியும். That means வந்து AB by A plus B ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா state and prove angle bisector theorem கேட்டிருக்காங்க. தீரம் பொறுத்து 3 கோத்ரூ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆங்கிள் பைசெக்டர் தீரம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ரொபோஷனல் தீரம், ஆர் பார்த்தீங்கன்னா தேல்ஸ் தீரம். நெக்ஸ்ட் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பித்தாகரஸ் தேற்றம். அதுக்கப்புறம் நாற்கரத்தையும் பரப்பளவு, that means area கூட பார்த்தீங்கன்னா ஏரியா குவாட்ரிலேட்டரல். 37th என்ன கொடுத்துருக்காங்கன்னா என்ன கொடுத்து இதில் கம்பேரிசன் பண்ண பார்த்தீங்கன்னா நேர்கோட்டின் சமன்பாடு. 38 வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா lighters most important question. 39th வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் find the radius and height. 40 Arul sum ரொம்ப ரொம்ப முக்கியம். 41 வந்து பார்த்தீங்கன்னா 2 அன்பைஸ் டைஸ் தான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கம்பல்சரி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஃபஸ்ட் சாப்டர் கம்பல்சரி கொஸ்டினுக்கு வந்து கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கிராப் நம்ம கம்பேரிசன் பண்ணும் ப்ராக்டிகல் ஜாமெட்ரி கிராஃப் என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர் வட்டம் வரைந்து அதன் மையத்தில் 11. That means வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சன்ட் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக that means அவங்களே டேபிள் காலம் கொடுத்து கம்பேர் பண்ணக்கூடிய கிராஃப். இந்த கொஸ்டின் ஓவரால் ரொம்ப ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர்ஸோட. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பருமே சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் தான். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், sample question paper public question paper நம்ம கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து ஏ கிராஸ் சி சப்செட், இதில் பார்த்தீங்கன்னா B cross D option A. Second ஒனுக்கு வந்து option C 2 minus 4x. Next பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா option A 0 1 8. Next பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி ஏ ஆனது பியை விட 1 அதிகம். That means பார்த்தீங்கன்னா A is larger than B by 1. Fifth ஒனுக்கு ஆப்ஷன் டி 1. சிக்ஸ்த் ஒனுக்கு ஒரு நிரல் அணியின் நிறை நிரல் மாற்று. That means வந்து transpose of column matrix is row matrix option D. Seventh ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஆரோட வேல்யூ 70 டிகிரி ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எயித் ஒனுக்கு வந்து option A, that means 120 degree. Next ninth one x equal 11 கொடுக்கப்பட்ட இன்னும் சமன்பாடு ஒய் அச்சுக்கு இணையாக, that means option B parallel to y axis. 10th ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க tan square theta plus cot square theta value பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 11th ஒனுக்கு வந்து ஒரு கோமின் ஒரு சிறிய கோலமாக மாற்றின கோலத்தின் ஆரம் வந்து ஆப்ஷன் சி வந்து 6 சென்டிமீட்டர். நெக்ஸ்ட் 12th ஒனுக்கு ஆப்ஷன் ஏ, that means வந்து பார்த்தீங்கன்னா 2:1. 13th ஒனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், 100 தரவு புள்ளிகளின் சராசரி 40 மற்றும் திட்ட விலக்கம் 3 என்று விளக்க வர்க்கமான கூடுதல் ஆப்ஷன் பி. இதில் வந்து ஆப்ஷன் பி கம்பேர் பண்ணோம் 1,60,900. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 14 ரிப்பீட் கொஸ்டின். போன பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் பார்த்து இந்த public question option C 23 by 26. Next 2 mark question பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு கொஸ்டினுமே வந்து ஃபஸ்ட் சாப்டர்ல எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தா 17th and 18th ரெண்டு செகண்ட் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அது 18th most important question. 19th வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா sigma k square, that means வந்து பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் ஸ்கொயர் நம்பரில் கம்பேர் பண்ணி sigma k square k equal 1 to n n n 10 plus 1 2 n plus 1 by 6 compare பண்ணக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபடி மூலங்கள் மெய் மற்றும் சமம்னு சொல்லும்போது கேவோட delta discriminant b square minus 4 compare பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைநிரல் மாற்றணி. அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இருசம விட, that means பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பார்த்தீங்கன்னா பைசெக்டர் இதில் வந்து வெரிஃபை பண்ணக்கூடியது. ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்து சாய்வு கேட்டோம். அப்போ வந்து m equal y2 minus y1 x2 minus x1 போடக்கூடிய சம். நெக்ஸ்ட் நிரூபிக்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம். இந்த சம் வந்து கான்ஜுகேட் மெத்தடில் போட்டால் that means root of 1 plus sin theta by 1 minus theta into 1 plus sin theta by 1 plus sin theta மெத்தடில் போடக்கூடியது. நெக்ஸ்ட் டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா find the diameter of the sphere whose surface area. அப்போ வந்து surface area of sphere equal to 4 pi r square. அதில் ஆர் கண்டுபிடிச்சி இந்த பார்த்தீங்கன்னா டயாமீட்டர் டி ஈக்குவல் 2 ஆர்னு அதோட வேல்யூ போடக்கூடிய சம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செமி பார்த்தீங்கன்னா ஹெமிஸ்பியர் கேட்டிருக்காங்க. அது மாதிரி வீச்சு மற்றும் வீச்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான range equal to L minus S, coefficient of range equal to L minus S by வந்து எல் ப்ளஸ் எஸ்ல போடக்கூடிய சம். 28 கம்பல்சரி சம் வந்து எதுலேருந்து கேட்டிருக்காங்க பாருங்க. மென்சுரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்மாக கேட்டிருக்காங்க. இரும்பின் கனளவான. நெக்ஸ்ட் 5 மார்க் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சம். That means வந்து பார்த்தீங்கன்னா A intersection B cross equal to A cross C intersection B cross C. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து ஏரோ டயக்ராம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 31 கிரியேட்டிவ் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. 100க்கும் மற்றும் 1000 11ஆம் வகுப்பு அனைத்து இலங்கை இது கேட்காத கொஸ்டின். 32 வந்து எக்ஸைஜர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஜிசிடி. அதே மாதிரி 34 இது கிரியேட்டிவ் கொஸ்டின், இது வரைக்கும் கேட்காத கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இந்த சம்லாம் கட்டாயம் நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுற 34th question வந்து செப்பரேட்டாக. அடுத்து 35 வந்து AB transpose equal to B transpose into பார்த்தீங்கன்னா ஏ டிரான்ஸ்போஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா state and angle bisector theorem. Next வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. That means வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா குவாட்ரிலேட்டர் பார்க்கக்கூடிய சம் கேவோட வேல்யூ. 38 வந்து பார்த்தீங்கன்னா height of the lamp post most important question. 39th என்ன கேட்டிருக்காங்க, நீரின் உயர்வுக்கான ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன் இருக்குது. 40 வந்து என்னன்னா திட்ட வழக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம். இதை எந்த மெத்தட்லாம் போட்டுக்கலாம். 41 வந்து 2 டைசம். 42 பாருங்கள், இது வரைக்கும் கேட்காத கொஸ்டின் கிரியேட்டிவ் கொஸ்டினாக கேட்டிருக்கோம். அதனால தான் எல்லா public question paper sample question paper இருக்கிற கொஸ்டின் கோத்ரூ பண்ணிக்கன்னு சொல்லிட்டு இதில் பார்த்தா கிரியேட்டிவ் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கிராஃப், நெக்ஸ்ட் வந்து ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி பார்த்தீங்கன்னா இப்போ தான் சிமிலர் ட்ரையாங்கிளும். இன்னொன்று வந்து என்ன கேட்டிருக்காங்க, டேஞ்சன்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்ம கேட்டிருக்காங்க. அடுத்து கிராஃப் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே எக்ஸசைஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு. அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். கட்டாயம் பப்ளிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிராஃபில் வந்து that means நமக்கு இது x equal 24 y equal 1/2 x அந்த டிஸ்கவுண்ட் சம் இது மாதிரி வர்ஷிகா சம் இது மாதிரி நிறைய சம் ஸோ அதுலேருந்து ஒரு சம் கேட்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் எக்ஸ் வந்து ஒன்று கேட்பாங்க. ஸோ அதனால் don't worry about it. So இந்த வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாம்பிள் கொஸ்டின் பேப்பர். So ஒரு வேளை இப்படி கேட்டால் என்ன பண்ணுறதுக்காக தான் அந்த கொஸ்டின் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா தேர்ட் சாம்பிள் கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் இதில் பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ண சென்டம் எடுக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பராக இருக்குது. ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி 3, செகண்ட் ஒனுக்கு that means வந்து பார்த்தீங்கன்னா என் ஆஃப் ஏ ஆனது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து 7. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன் 1 முதல் 100 வரையுள்ள அனைத்து எண்களையும் வகுப்படும் பார்த்தீங்கன்னா மிகச்சிறிய ஒன்று பார்த்தீங்கன்னா 2520 ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா உறுப்புலையும் கூடுதல் வந்து ஆப்ஷன் டி, that means வந்து 31/2 மீட்டர் கம்பேர் பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எதனை கூட்ட வேணும்னா ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா 16 எக்ஸ். இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின் தான். 16th ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு நேரிய சமன்பாடு வரைபடம் பார்த்தீங்கன்னா நேர்கோடு, that means வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன். 17th ஒன்றுக்கு option A, that means 1.4 centimetre. Next 18th ஒன்று பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எயித் ஒன்றுக்கு வந்து வட்டத்தின் வெளிப்புறம் வந்து வட்டத்துக்கு வரையக்கூடிய எத்தனை தொடுகோடு, வட்டத்துக்கு வெளிப்புறம்னா 2 தொடுகோடு, வட்டத்தின் மேல்னா ஒரு தொடு, வட்டத்துக்குன்னா தொடுகோடு வரைய முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்க. நைன்த் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணத்தின் 25 சதுர அலகுகள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 10th ஒன்று ஆப்ஷன் ஏ Y square by b square minus x square by a square equal to 1. 11th ஒன்று பார்த்தீங்கன்னா நேர்வட்ட உருளை வளைபரப்பு வந்து ஆப்ஷன் ஏ 40 பை சதுர அலகுகள். நெக்ஸ்ட் 12th ஒன்றுக்கு ஆப்ஷன் டி 3:1:2. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 13th ஒன்று கிரியேட்டிவ் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கொடுக்கப்பட்ட மதிப்பு எவை ஒரு நிகழ்த்தகவு ஒரு நிகழ்ச்சி நிகழ்த்தகவு இருக்க முடியாது. ஆக்சுவலாக நிகழ்த்தகவுன்னு சொல்லும் போது வந்து ப்ராபபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1 ஈக்குவல் டு 1 வரும், இல்லை லெஸ் தென் 1 தான், கிரேட்டர் தென் 1 1 வந்து வரக்கூடாது. அப்போ ஆப்ஷன் சி 1.05 தான். இதான் கிரியேட்டிவ்னா. 14th ஒன்று வந்து ஆப்ஷன் பி 1 ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ ஓவராலாக 14 1 மார்க்குமே ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருந்த கொஸ்டின் பேப்பரில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் பார்த்தீங்கன்னா find A and B, f of G. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் ஏ அண்ட் பியில் கம்பேர் பண்ணக்கூடிய சம் சிம்பிளிஃபை. நெக்ஸ்ட் 19th ஒன்று என்ன கிடையாது find the sum product of the following quadratic. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ சம் பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் the root சொல்லும்போது மைனஸ் ஆல்ஃபா பார்த்தீங்கன்னா alpha plus beta equal to minus b by a, alpha beta equal c by ஏல போடக்கூடிய. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே என்ன கேட்டிருக்காங்க, தொலைவு ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஏ அண்ட் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பியோட வேல்யூ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்லோப் சொல்லும்போது y minus y1 equal to m into x minus x1 போடக்கூடியது. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிக்னாமெட்ரிலேருந்து கேட்டிருக்கு கான்ஜுகேஷன் மெத்தட் போடக்கூடிய சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதை மொத்த புறப்பரப்பு, நெக்ஸ்ட் உருளையின் கன அளவு, அதே மாதிரி வீச்சு மற்றும் வீச்சுக்கள், that means range and coefficient of range. Next ரொம்ப ரொம்ப முக்கியமான question, what is the probability that leap year selected random will contain 53 sir. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. லாஸ்ட் இயர் பப்ளிக்கில் கேட்ட கொஸ்டின் அது. 20 மற்றும் 12 ஆகியவற்றை இது வந்து யூக்ளிட் மெத்தடில் போகலாம். எந்த ஆக்சுவலாக ரெண்டு காமன் ஃபேக்டர் ஒரு நம்பருக்கான காமன் வந்து எந்த காமன் ஃபேக்டருமே இல்லை அப்படின்னா அதோட காமன் ஃபேக்டர் 1. அப்போ இதுக்கான மீப்பு ரெண்டு, ஏன்னா பார்த்தீங்கன்னா 23ன்றது பார்த்தா ப்ரைம் நம்பர், ஆனால் 12ன்றது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டேபிள் அதுக்கப்புறம் தேர்ட் டேபிளோட கம்பேர் பண்ணி போடக்கூடியது தான். ஸோ அப்போ இது ரெண்டுமே காமனாக வரக்கூடிய ஒன்று தான். அப்போ அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிசிடி வந்து 1ன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் 5 மார்க் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா A cross B union C equal to A cross B union A cross C. அதே மாதிரி ஏரோ டயக்ராம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா sum of 9 cube plus 10 cube plus 21 cube. Next square root. Next a square minus 5a plus 7i2 ரொம்ப முக்கியமான question. State and prove Thales theorem. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன கேட்டு ஃபைண்ட் ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டர். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து மையக்குத்து கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்துட்டு மையக்குத்து கோட்டி சொன்னால் இந்த முதல்ல அந்த ரெண்டு பாயிண்ட் மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிருங்க. மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டு அது ஒரு பாயிண்ட் கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பாயிண்ட் யூஸ் பண்ணி ஸ்லோப் கண்டுபிடிச்சி that means m equal to y two minus y one by வந்து பார்த்தீங்கன்னா x two minus slope கண்டுபிடிச்சி பர்பண்டிகுலர் ஸ்லோப். அப்போ ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்லோப் சொல்லும்போது y minus y one equal to m into x minus x one போடக்கூடிய சம் தான். அதுக்கப்புறம் லைட்டோ சம். அடுத்தது வந்து இப்போ இடைக்கண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான pi h by 3 capital R square plus small square plus capital R small r பற்றி கியூபிக் யூனிட் போடக்கூடிய சம். அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து பனிக்குழி எத்தனை எத்தனை கூமல் தேவைன்ற மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் மாறுபாட்டுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பற்றி கோஎஃபிஷியன்ட் ஒரே கொஸ்டின் அது கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. 2 dice are rolled down, find the probability of getting an even number அந்த ஃபஸ்ட் டை அது total of face of 8. Next 7 plus 77 plus 7 ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 5 ப்ளஸ் 50 அதே மெத்தடில் கிரியேட்டிவாக கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது ப்ராக்டிகல் ஜாம் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்தா 6 சென்டிமீட்டர் விட்டம், அப்போ டயாமீட்டர்ஸ் அவசரப்பட 6 சென்டிமீட்டர்னா 3 சென்டிமீட்டர் எடுத்துட்டு டிஸ்டன்ஸ் 8 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் கிராஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம் கேட்டிருந்தாங்க. எக்ஸ் ஈக்குவல் 24 அந்த கொஸ்டின் கொடுத்தாவே ரொம்ப எல்லாமே சந்தோஷப்படும். ஸோ அந்த அளவு தான் இந்த கொஸ்டின் வந்து. ஓவராலாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்த மூணு சாம்பிள் கொஸ்டின் பேப்பருமே பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் தான். உங்களுக்கு சாம்பிள் கொஸ்டின் பேப்பராக நம்மளோட கவர்மெண்ட், that means வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா அரசு தேர்வுத்துறையால் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு question paper, sample question paper எல்லாமே ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. இது தவிர நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது வந்து பிடிஏ கொஸ்டின். பிடிஏ வந்து 1 to 6 PTA கொஸ்டினும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் 2019லேருந்து 2024 ஜூன் வரைக்கும் இருக்க பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் மட்டும் கோ த்ரூ பண்ணிங்களா போதும். கட்டாயம் நீங்கள் மேக்ஸில் சென்டம் எடுக்கலாம். மேக்ஸில் வந்து நம்மளோட சேனல் GR success TC நிறைய சம் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேத்ஸ்க்கு வந்து நம்மளோட சேனல் GR success TC ஒரு லிங்க் கிரியேட் பண்ணி சொல்லிட்டு அந்த லிங்க் இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விட்றேன். ஸோ அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோவுமே இருக்கும். So once again thank you from GR Success STC for your valuable support and also wish all success to score high marks in the public exam. All the best. Okay, thank you, bye.